வாழ்வோம் வாழிப்போம். இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, ஞானவான்னா என்ன? ஞானவான் எப்படி இருப்பான்? ஞானவான் பொறுமை உடையவனாக இருப்பான். ஞானவான் நிதானம் உடையவனாக இருப்பான். ஞானவான் எதற்காகவும் தன்னை இழக்காமல் இருப்பான். இதுதான் முக்கியம். அப்ப நீங்க ஒரு பலத்தை அறிய வேண்டும் என்றால் நீங்க எப்படி இருக்கணும்? பொறுமையா இருக்கணும், நிதானமாக இருக்கணும். உங்களுடைய தாட்ஸ் எல்லாம் அங்க ஏற்றி வைக்க கூடாது. புரியுதா? அப்பதான் அந்த பலத்தை அறிய முடியும், இல்லைன்னா முடியாது. அப்போ லைஃப்ல நாம சந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே எப்படி இருக்கு? ரெண்டு டிப் இருக்குது, ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் ரெண்டு இருக்குது. அந்த ஈஸ்டோ வெஸ்டோ நீங்க எந்த சைடு இருக்கீங்களோ ஆரம்பிக்கிறீங்களோ அதுதான் முதல்ல. அப்ப அது வந்து அதனுடைய பலத்தை தெரிந்து கொள்வது. பலத்தை இப்போ ஒரு அலுவலகத்துல தான் நீங்க போறீங்க, இல்ல ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்ப உங்களுக்கு நீங்க ஆபீஸ்ல இருக்கிற பொழுது உங்களுக்கு இந்த காரியம் நடந்தா நமக்கு லாபம் இருக்கிறது, பெனிஃபிட் இருக்கிறது, எல்லாம் தெரிகிறது, லாபம் இருக்குது, நிச்சயமாக இருக்கிறது. ஆனா அதை தரக்கூடிய ஆபீசரோ அது கிடைக்கக்கூடிய சூழலோ எப்படி இருக்கணும்? நமக்கு சாதகமாக இருக்கணும். அப்ப அதனுடைய பலத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை ஆசைப்படணும். இந்த மேனேஜரோ இல்ல எந்த எம்டியோ சீக்கிரம் அசைக்க முடியாது, யாரையுமே மேல எழும்ப விட மாட்டாரு, நம்மளை போய் நல்லபடி சொன்னாலே ஆப்பு வச்சிருவாரு, அதுக்கு அவர்கிட்ட சொல்லாமலே இருந்துட்டு போகலாம். இது பலன் தெரியும். அப்ப அந்த பலன் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அவர்கிட்ட எந்த ரெக்கமெண்டேஷன் போகாம, யாரை பத்தியும் குறை சொல்லாம, உங்களுடைய தேவைகளை அவர்கிட்ட கேட்காம நீங்க பணியை மட்டும் செய்துட்டு இருந்தா, அந்த அவருடைய பலத்தை உணர்ந்து மட்டும் நீங்க நடந்துகிட்டு இருந்தீங்கன்னா அவரே என்ன கேட்பாரு, அவன் அது வேணும் இது வேணும்னு சொல்றான், அவனை பத்தி குறை சொல்றான், இவனை சொல்றான், ஆனா இவன் ஒரு நாள் கூட நம்மள்ட்ட கேட்டது இல்லையே. கல்ல கூட கரைக்கலாம், எறும்பூர கல்லும் தேயும், இதுதான் வாழ்க்கை. அப்ப அவருக்குள்ள உங்களை பத்தி உள்ள ஒரு சஜஷன் அங்க என்ன வந்துடும், ரொம்ப நல்லவன், எதுக்கும் ஆசைப்பட மாட்டான், அன்னெசரி யாரையுமே தொல்லப்படுத்த மாட்டான். அப்போ இவனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தா நிச்சயமா அவன் நல்லா காப்பாத்துவான், நம்ம பேரையும் காப்பாத்துவான்னு நீங்க கேட்காமலே உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் அனுப்புவார். இது உங்களுக்கு ஞானம் பெற்று தந்தது. நாம என்ன நினைக்கிறோம்னா நேர்ல கொண்டு கையில தரணும், நேர்ல கொண்டு சொல்லணும், அப்படி அல்ல. அது சைலண்டா நடக்கும், சைலண்டா நடக்கும். அதுதான் ஞானம். ஞானம் வந்து பொறுமையானது, நிதானமானது.
அப்போ நீங்களும் என்ன பண்ணணும்னா எந்த விஷயத்தையுமே பொறுமையா பாருங்க, அவசரப்படவே படாது. No use. உடனே செய்யணும் தான், ஆனா அதை ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கிட்டு செய்யணும். உடனே செய்வதை கூட ஒன்றை செய்க, ஒன்றும் நன்றை செய்க, நன்றும் இன்றே செய்க, it's correct. உடனே சொன்னா என்ன அர்த்தம் இல்லையா? டீயை கொடுத்து குடிங்க சார், கரெக்டு, டீ குடிக்கணும், நாளைக்கு இல்லை இன்னைக்கு தான் குடிக்கணும். ஆனா டம்ளர் எப்படி இருக்குது? பயங்கர சூடா இருக்குது. அப்போ கொஞ்சம் நிதானமா பார்த்து இல்லையா, சூடு இல்லாம ஹேண்ட்ல மட்டும் குடிச்சிட்டு கொஞ்சம் அதை நிறுத்தி அப்புறம் குடிச்சீங்கன்னு வச்சுங்களேன், டீ ஃபுல்லா குடிக்கலாம். இப்ப குடிக்கிறது தான், அதுக்கு இடையில ஒரு கேப் இருக்கு பாருங்க, அதான் ஞானம். நீங்க என்ன பண்ணுவீங்க, உடனே குடிக்க சொல்லிட்டான்னு ஆன்னு விட்டீங்கன்னா அவ்வளவுதான், ஆயுசுக்கும் அப்புறம் டீ குடிக்க முடியாது. அப்ப ஞானம் எப்படி நம்மளை காப்பாத்துகிறது? பொறுமை ரொம்ப முக்கியம். எல்லாம் பேசுவதுக்கு முன்னாடி கூட யோசிச்சு பேசு, ஒரு விஷயத்தை பார்ப்பதற்கு முன்னாடி கூட யோசிச்சு பேசு. எல்லா இடத்துலயுமே இந்த time sense is very essence. அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க சக்சஸ் பண்றதுக்கு, லைஃப்ல ஜெயிச்சுட்டு போறதுக்கு, மற்றவங்களுக்கு முன்னாடி உங்களை அடையாளப்படுத்துவதற்கு ஞானம் தான் கை கொடுக்கும். அந்த ஞான அறிவை நாம் எப்படி பெறுவது என்றால், பார்ட் ஒன் பார்ட் டூ ஒரு காயின் மாதிரி, இந்த பக்கம் அந்த பக்கம், அந்த ரெண்டுமே மாற்ற முடியாது. காயின்ல ஒரு பக்கத்தை மட்டும் வைக்க முடியுமா? காயின்னா ரெண்டு பக்கம் இருக்கும். அதே மாதிரி இந்த ஞானத்தினுடைய பெனிஃபிட் நம்ம கிடைக்கணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஞானத்தினுடைய ஸ்ட்ரென்த்தை, நீங்க அட்டன் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தினுடைய ஆழத்தை, அழுத்தத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அதனால் கிடைக்கக்கூடிய பலனை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அவசியமில்லாத விஷயத்துல போய் இறங்கிட்டு இருக்க கூடாது. பலன் தான். அதுக்காக இப்ப என்ன பண்ண முடியும்? பையன் அஞ்சு படிக்கிறான், வீட்டுல அப்பா அம்மாவும் ரொம்ப பிரில்லியன்ட், நல்ல ஜாப்ல இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, டென்த் மார்க் நல்லா எடுக்கணும், பிளஸ் டூ மார்க் நல்லா எடுக்கணும் எல்லாம் சொல்றாங்க. அஞ்சாம் கிளாஸ் பையன் வந்து பிளஸ் டூ பாடத்தை படிச்சுட்டு இருந்தான்னா அவ்வளவு அறிவு வந்து கூட, ஏன்னா அவன் கிளாஸ்ல போய் பரீட்சை எழுத போறது அஞ்சு ஆறு ஏழு எட்டு தான் போவான், டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு நேரா போக போறது இல்ல. அவன் என்ன படிக்கணுமோ அதுதான் படிக்கணும். பலன் கிடைக்குதுன்னு நினைச்சு சாடிடக்கூடாது. ஏன்னா அஞ்சாவது வகுப்பு ஆறாவது வகுப்புலாம் பிளஸ் டூ பாடத்தை நீங்க பயன்படுத்த முடியாது. எனக்கு அது தெரியும்னு சொல்றதுனாலயே லாபம் இல்லை. பலன் கிடைக்குதுங்கிற அது படிச்சா பலன் கிடைக்கிறது. ஆனா நீங்க பயன்படுத்துற பலன் எப்படி இருக்கிறது? அங்க அஞ்சாம் கிளாஸ் பாடம் தான் வேணும். அஞ்சாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதும் போது அந்த கொஸ்டின் தான் நீங்க ஆன்சர் பண்ணணும் இல்லையா? இதே மாதிரிதான் லைஃப்ல ஒவ்வொரு காரியங்களையுமே எல்லாமே ரெண்டாக இருக்கிறது. ஒன்றை வாழ்க்கையில எப்படி வச்சிருக்கு? ஒன்று ரெண்டாகி இருக்கிறது. நாம் இரண்டை ஒன்றாக்கி பார்க்க வேண்டும். வாழ்க்கை இருக்கா? இரண்டை
இரண்டை ஒன்றாக்கிப் பாருங்கள், ஆனந்தம் கிடைக்கும்.
ஆனந்தம். அப்போ பலம், அதனால் கிடைக்கக்கூடிய பலன் ரெண்டையும் ஒன்றாய் ஞானத்துல கொண்டு வந்து நாம் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலையும் பயன்படுத்தணும்னு சொன்னா நிச்சயமாக ஆனந்தம் கிடைக்கும். அந்த ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி வாழ்த்தி இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்வோம் வாழ்வோம்.